ரவையும் மைதா மாவு வச்சு ஒரு போண்டா செய்யலாமா? ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்டதுக்கு, மொறுமொறுன்னு இருக்கும். இதை இப்படி செஞ்சு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதேமாதிரி செஞ்சு பார்க்கலாம். வெங்காயம், இஞ்சி, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் அதை பொடிசாக கட் பண்ணிங்க. வெங்காயம், கறிவேப்பிலை, பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணுங்க. இஞ்சி துருவி வச்சுங்க. மஞ்சாத்தூள், உப்பு, கொஞ்சம் சோட்டா மாவு, ரவை, மைதா மாவு. ரவை ஒரு கப்புனா மைதா அரை கப்பு. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மைதா கொட்டிட்டு அரை கப்பு ரவை, வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருங்க. பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருங்க. கறிவேப்பிலை, சோட்டா மாவு, உப்பு, மஞ்சாத்தூள், இஞ்சி, திருகுன இஞ்சி, இதை எல்லாத்தையும் இந்த மாதிரி கையை வச்சு நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்ட பிறகு தான் தண்ணி ஊற்றி பிசையணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலக்கிடுங்க. இஞ்சியெல்லாம் நல்லா எல்லாம் பக்கமாக சேர்கிற மாதிரி கலக்கி விட்ருங்க. இந்த மாதிரி கையை வச்சு பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிசைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டுங்க. இப்போ நம்ம உருண்டை பிடிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. முதல்ல எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு, உருண்டை அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, சுட்ட பிறகு இதோடு அழகாக இருக்கும் சாப்பிட. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காஞ்ச பிறகு அந்த உருண்டையை ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. கையில் எண்ணெய் பட்டுரும், பார்த்து போடுங்க மெதுவாக. பொறுமையாக போட்டாச்சு. இப்போ ஒரு சைடு வெந்துட்டுருக்கு. அதை கரண்டி வச்சு திருப்பி விடுங்க. பாருங்கள், அது மாதிரி பொறுமையாக திருப்பி விடுங்க. ரொம்ப வேகமாக திரும்பினா உருண்டை உடஞ்சிரும். உள்ளே வேகணும், அதனால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி எல்லாத்தையும் திருப்பி விட்டு இன்னும் அந்த பக்கம் வேகிற மாதிரி வச்சுருங்க. வேகமாக வைக்காதீங்க, ஸ்லோவாக வைங்க. பாருங்கள், வெந்துட்டுருக்கு, வெந்துச்சு. இதை ஒரு ரெண்டு வாட்டி கலரி விட்டுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே சாப்பிட்ணும் போல் தோணுதில்ல. இது சாப்பிட்றது நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் ஹார்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க, அது மொறு மொறுன்னு தான் இருக்கும். எல்லாத்தையும் இந்த மாதிரி பொறுமையாக எடுத்து போடுங்க. சாப்பிட நல்லாயிருக்கும். அந்த ரவையும் மைதாவும் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். திருப்பியும் மறுபடியும் அதே மாதிரி போட்டு பொறுமையாக திருப்பி விடுங்க.
திருப்பி விட்றது ஈஸி தான். நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துனே திருப்ப முடியல. அதனால் உங்களுக்காக அந்த வீடியோவுக்காக அப்படியே பாருங்கள், பொறுமையாக திருப்பி விட்றேன். பாருங்கள், பொறுமையாக வச்சு திருப்பி எடுத்துடணும். வெந்துச்சு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ திருப்பி ரெண்டாவது போட்டிருக்கேன், அதுவும் வெந்துச்சு, அதையும் எடுத்துடலாம். கொஞ்ச நேரம் எண்ணெய் ரிட்டன் அப்படியே வச்சுட்டு எடுத்துடலாம். மூணாவது ட்ரிப்பும் போட்டாச்சு. அவ்வளோதான், இதுவும் ரெடியாகி எடுத்தாச்சு. பாருங்கள், எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியான பொருள் தான், எல்லாமே வீட்டில் இருக்குது. டக்குன்னு போய் செஞ்சு ஒரு டீயை போட்டு சூடாக குடிங்க. இது எத்தனை எல்லாமே காலியாகிடும், அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் இது வரைக்கும் செஞ்சு பார்த்துருப்பீங்களா? இப்போ போய் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.